தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று நிழல்களின் நிஜங்கள் முப்பத்தி ஓராவது நாளில் இருக்கிறோம், தேர்ட்டி ஃபஸ்ட் டே. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் சந்திக்க போகும் வசனம் ஏசாயாவுடைய புத்தகம் ஏழாவது அதிகாரத்தில் பதினாலில் இந்த நிழல், மெஸ்ஸியானுடைய நிழல் இருக்கா அப்படின்னு தான். ஏன்னா நேற்று நான் சொன்னேன், இயேசுவில் மெஸ்ஸியாவை கண்டு கொள்ள சில வசனங்கள் உண்டு. அந்த வசனங்கள் தான் இந்த நாட்களில் நாம் தியானிக்க போகிறோம். ஏன்னா புதிய ஏற்பாட்டை எழுதிய ஆசிரியர்களுக்கே, நற்செய்தியாளர்களுக்கே, இந்த நாலு நற்செய்தி இருக்கு இல்லையா, இந்த நாலு நற்செய்தியாளர்கள் எங்கேயும் தெரியுமா ரெஃபரன்ஸ் எடுத்தாங்க? இயேசுவை இயேசுவில் அவர்கள் ஃபஸ்ட்டு மெஸ்ஸியாவை கண்டு கொண்டாங்க. கண்டு கொண்டு தான், ஐயோ இப்படி தான் எழுதியிருக்கல, பழைய ஏற்பாட்டில் இப்படி இருக்குல்ல, ஐயோ மறைநூலில் இப்படி இருக்குல்ல, அவங்க தேடி போனாங்க அதில். ஏன்னா அதுக்கப்புறம் அதை வாசிக்கும்பொழுது அது தெரியுது. நீங்கள் பாருங்களேன், பைபிள் நீங்கள் ரெண்டு விதத்தில் வாசிக்கலாம். இயேசுவை தெரிந்து புரிந்து ஏற்றுக்கொண்டு வாசிக்கலாம், இல்லைன்னா சும்மா அந்த ஸ்டோரி புக் மாதிரி வாசிக்கலாம். அதனால் நம்பிக்கையில் வாசிப்பவர்கள் உண்டு, ஹிஸ்டரியாக வாசிக்கிறவங்க உண்டு, ஸ்டோரியாக வாசிக்கிறவங்க உண்டு. அப்போ இது உனக்கு மீட்பின் புத்தகமாக, மீட்பு தந்த பிறகு நீங்கள் ஒரு வசனத்தை வாசிச்சு பாருங்கள். மீட்பு தருவதற்கு முன்னால் வாசித்த பொழுது அது வேறு மீனிங்காக இருந்திருக்கும். ஆனால் மீட்பு தந்த பிறகு நீங்கள் வாசிக்கும் பொழுது அது என்டையர்லி வேற ஒரு மீனிங்காக இருக்கும். அப்போ இயேசுவோடு வாழ்ந்த சீடர்கள் அவர்கள் இயேசுவோடு வாழ்ந்த பொழுது இயேசுவை கண்டு கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் தூய ஆவியானவரை பெற்ற பிறகு புரிந்து கொண்டார்கள். புரிந்தவரை ஏற்று ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டவர்களை அவர் அறிவித்தார்கள். அறிவித்திருந்த பொழுது தான் ஒவ்வொன்றா விளக்கம் வருது. ஐயோ பழைய ஏற்பாட்டில் இப்படி இருந்திருக்குல்ல, சரி நம்ம தான் அதை விட்டுட்டோமே. ஸோ அவங்களுடைய ரெஃபரன்ஸே பாருங்களேன், பழைய ஏற்பாடு தான். புதிய ஏற்பாடு எழுதினவங்களுக்கு இன்றைக்கி நம்ம புதிய ஏற்பாடு இவ்வளோ விரும்புகிறோம், ஆனால் அவங்களே அதனுடைய ரெஃபரன்ஸ் எங்கேருந்து பார்த்தாங்க? பழைய ஏற்பாட்டில் இயேசு மெஸ்ஸியாவினுடைய ரெஃபரன்ஸ் இருந்திருக்கு. மார்க் நற்செய்தியாளர் அவருடைய நற்செய்தியை எழுதிய பொழுது அதில் இருபத்தி ஏழு டைரக்ட் கொட்டேஷன் வச்சுருக்கார். இருபத்தி ஏழு தடவை பழைய ஏற்பாட்டை ரெஃபர் பண்ணியிருக்கிறார் மார்க் நற்செய்தியாளர், முதல் நற்செய்தியாளர். மத்தேயு நற்செய்தியாளர் ஐம்பத்தி நாலு கொட்டேஷன் பழைய ஏற்பாட்டிலிருந்து எடுத்திருக்கிறார், ஐம்பத்தி நாலு. லூக்கா நற்செய்தியாளர் இருபத்தி நான்கு டைரக்ட் கொட்டேஷன் பழைய ஏற்பாடிலிருந்து. யோவான் நற்செய்தியாளர் பதினான்கு கொட்டேஷன்ஸ் பழைய ஏற்பாடிலிருந்து எடுத்திருக்கிறார்.
மேபி யோவான் நற்செய்தியாளர் வந்த உடனே, ஏன்னா அவர் அவருடைய நற்செய்தி அது எழுதுறது தொண்ணூறில் தான் எழுதுறாரு. இயேசுவெல்லாம் பிறந்து இறந்து அறுபது எழுபது வருஷங்களுக்கு பிறகு தான் எழுதுறாரு. அப்போ அதுக்குள்ளே திருச்சபை அப்படின்றது ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அவர் எதை எதை எடுத்திருக்கிறாரு? இந்த அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிற திருச்சபையை கொஞ்சம் கூட ஸ்ட்ராங் படுத்த தான் அந்த மெஸ்ஸியா என்ப என்னும் அந்த ஒரு செய்தியை ரொம்ப ஆழமாக கொடுத்துக்கிட்டு இருந்தார் அவர். ரொம்ப அழகாக இருக்கும் யோவானுடைய நற்செய்தி மெஸ்ஸியா என்பதை ரொம்ப ஆழப்படுத்த தான் அவர் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அந்த இந்த நான்கு நற்செய்தியிலையும் பாருங்களேன், இவ்வளோ ரெஃபரன்ஸ் பழைய ஏற்பாடு இருந்திருக்கு. அப்போது மத்தேயு நற்செய்தியில் எடுப்போம். மத்தேயு நற்செய்தியில் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது திருவசனம், இயேசுனுடைய பிறப்பு. அந்த பிறப்பில் மத்தேயு நற்செய்தியாளர் இயேசுவோடு இருந்து மாதாவோடு இருந்த நற்செய்தியாளர், அவர் கண்டிப்பாக பொய் சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. இயேசுவையும் இப்போ தெரியும், இயேசு வந்த அம்மாவையும் அவருக்கு தெரியும். அவர் என்ன எழுதுறாரு பாருங்க. அவர் எழுதினது Matthew chapter one verse twenty three, இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர். இது அவர் எங்கிருந்து எடுக்கிறாருன்னு நீங்கள் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். எஸ்யானுடைய புத்தகம் ஐசையா ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலிருந்து எடுக்கிறாரு. அப்படி நீங்கள் அந்த மத்தேயு வாசிக்கும் பொழுது அதனுடைய கீழே அதனுடைய ரெஃபரன்ஸ் இருக்குது, அதையும் நான் வாசிக்கிறேனே. ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். பாருங்க, அது ஒரு அடையாளம். அது ஏன் மெசியா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அடையாளம். என்ன அடையாளம் அது? இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம் பெண் ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே பாருங்க, நற்செய்தியாளர் மத்தேயு இயேசுவோடு வாழ்ந்தவர், அன்னை மரியாளோடு வாழ்ந்தவர். அங்கு பழைய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் வார்த்தை அல்மா என்னும் வார்த்தை. அல்மா வர்ஜின் அப்படின்றதுக்கு அவங்க பயன்படுத்தியிருக்கிறது யங் உமன். ஆனால் மத்தேயு நற்செய்தியாளர் புதிய ஏற்பாட்டில் அந்த வசனத்தை எடுக்கும் பொழுது அவர் போட்டிருக்கிற கிரேக்க வார்த்தை என்ன தெரியுமா? அந்த எபிரேய வார்த்தையினுடைய அப்படியே எடுக்காமல் கிரேக்க வார்த்தையை போட்டிருக்கிறாரு, பார்த்தேனோஸ். பார்த்தேனோஸ் அப்படின்னா வேர்ஜின், ஒரு கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பாள். சரி, இளம்பெண் பெற்றெடுப்பாள் அப்படின்ற ஒரு அடையாளம் கிடையாது. ஏன்னா பொண்ணுங்க அப்படின்னா ஆண்களோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய அந்த உறவிலிருந்து ஒரு மகவை பெற்றெடுப்பாள் அப்படின்றது அடையாளம் கிடையாது. ஆனால் அப்போ இது ஒரு அடையாளமாக மாறுகிறது. எப்பொழுது? அந்த கன்னி கருவுற்று. அப்போ இயேசுவோடு வாழ்ந்த மாதாவோடு வாழ்ந்தவருக்கு இதனுடைய நிகழ்வு தெரியும். It is an event, சும்மா ஒரு ஸ்டோரி கிடையாது. அவர் எழுத வேண்டியது ஒரு ஸ்டோரி எழுத வேண்டிய அவசியம் கிடையாது, கதை அல்ல. ஆனால் நிஜத்தை எழுதுகிறார். ஒரு கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பாள். இது எங்கிருந்து அது இம்மீடியட் ரெஃபரன்ஸ் யாருக்கு போகுது அப்படின்னா, அங்கே பிறக்க போகிற அஹாஸ் அப்படின்ற ஒரு அரசரும் அவர் வழியாக பிறக்க போகின்ற எசேக்கியா அப்படின்ற பிள்ளைகள். அப்போ அஹாஸ்க்கு தான் அது டைரெக்டாக இங்கே போகுது. டைரக்ட் ரெஃபரன்ஸ் அப்படின்றது அஹாஸ்க்கு தான். ஆனால் அந்த ரெஃபரன்ஸ் இங்கே மெஸ்ஸியாவுக்கு பதிலாக வருகிறது. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, தாவீதின் வழியாக பிறக்க போகும் ஒரு குழந்தை.
அந்த குழந்தை மீட்பராக மாறுவார். ஆனால் அகாஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அகாஸ் பெரும் மீட்பராக மாறல. எசேக்கியா பார்த்தீங்கன்னா எசேக்கியா மீட்பராகவே மாறலை. ஆனால் இங்கு ஒருவர் மீட்பராக மாறுகிறார். அதை யார் அந்த பழைய ஏற்பாட்டிலிருந்து அதை உணர்கிறார்கள்? எழுதுகிற மத்தேயு உணர்கிறார். நம்ம மீட்பராக தாவீதின் வழியாக வருபவரை குறித்து பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கு. தோ அந்த மீட்பர் வந்திருக்கிறார், தோ அந்த அரசர் வந்திருக்கிறார், தோ கடவுள் நம்மோடு இருக்கும் இம்மானுவேல் நம்மோடு வந்திருக்கிறார். அப்போ எசாயாவினுடைய புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், மெஸ்ஸியாவினுடைய நிழல். நன்றி சொல்வோம் இந்த இறை வார்த்தைக்கு. ஆண்டவரே, கன்னியிடமிருந்து பிறந்த இயேசு கிறிஸ்து எங்களுக்கு ஒரு அடையாளமாக தந்தீர். அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள, பரிசுத்த கன்னித்தாயை அன்பு செய்ய, தங்களுடைய வாழ்க்கையையே இவர்கள் எங்களுக்காக மாற்றி வைத்தார்கள். மாற்றி வைத்த தாயே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். எமக்காக நீர் ஈன்றெடுத்த மகனுக்காக நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு தந்த மீட்பிற்காக நன்றி கூறுகின்றோம். இயேசுவில் மெஸ்ஸியாவை கண்டு கொள்ள தடையாக இருக்கும் எல்லா விதமான அவ நம்பிக்கைகளையும் மூட நம்பிக்கைகளையும் முறியடித்து இன்று பரிசுத்த கன்னித்தாயின் வழியாக பிறந்த இயேசுவை ஆராதிக்க, அந்த பரிசுத்த கன்னித்தாயை அன்பு செய்ய வணங்க எங்களை ஆசீர்வதியும். அம்மா மாதாவே, இன்று உம்மோடு இணைந்து ஒரு ஜெபமாலையாவது, தனிப்பட்ட ஜெபமாலையாவது இன்று உம்மோடு இணைந்து உன் மகனை ஆராதிக்க வாழ்த்த இன்றைய நாளில் ஒரு தனிப்பட்ட ஜெபமாலையை செய்ய எமக்கு அருள் தாரும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். Thank you. God bless you.